வணக்கம் மிஸ்டர் கோபால்.
வணக்கண்ணா. வணக்கம் வணக்கம் வணக்கம்.
சத்தமா வணக்கம். போன தடவை நல்லா போன தடவை கிட்டத்தட்ட ஒரு பத்து நாள் ஷூட்டிங் போனீங்க, ஒரு நல்ல லுக்கோட வந்தீங்க.
ம்
இந்த தடவை ஏன் அப்படியே ரொம்ப டல் அடைஞ்சு டல்லா இருக்கியா?
ஓகே.
எதுக்கு, என்ன பிரச்சனை?
பல்லு வலி.
பல்லு வலியா?
ஆமாம்,
என்னப்பா அது, உன் கண்ணே உள்ள போயிருக்க,
பல்லு சுத்தாயிருச்சு, என்னால் சாப்பிட முடியல, ஒழுங்கா தூங்க முடியல, ஒழுங்கா தூங்க முடியல.
சாப்பிட முடியலையா? ஒழுங்கா தூங்க முடியல. எங்க போனீங்க அந்த தடவை ஷூட்டிங்க?
கும்மிடி பூண்டி போயிருந்தேன்.
கும்மிடி பூண்டியா? கும்மிடி பூண்டியில என்ன படம்?
நெல்லை கருப்பட்டி காப்பின்னு ஒரு காப்பி கடை, ஒரு கடைக்கு ப்ரொமோஷன் பண்ணிட்டு வீடியோ
நெல்லை கருப்பட்டி காப்பின்னு. ஆ ஓகோ, ஒரு நெல்லை கருப்பட்டி காப்பிங்கிற கடைக்கு வந்து ப்ரொமோஷன் பண்ணிட்டு வீடியோ எடுக்க போனீங்க. வீடியோ எடுத்தாச்சா? எடுத்தாச்சுல. எவ்வளவு, எத்தனை நாள், எத்தனை வீடியோ எடுத்தீங்க?
ஒரு நாள் தான், மூணு வீடியோ.
ஒரே நாள் தானா? எத்தனை வீடியோ? மூணு வீடியோவா? வீடியோக்கு எவ்வளவு?
வீடியோக்கெல்லாம் இல்லை, ஒரு நாளைக்கு ஐநூறு தான்.
ஒரு நாளைக்கு ஐநூறுரூவா. பாருங்க, என் கவிதை கோபால் ஃபேமஸா இருக்காரு, ஃபேமஸா இருக்காரு, நல்லா சம்பாதிக்கிறாரு அப்படின்னு எல்லாம் சொல்றாங்க. ஆனா அவரை ஒன்று இங்கேருந்து வந்து கும்மிடி பூண்டி கூட்டி போயிட்டு ஒரு வீடியோவுக்கு ஒரு நாள் ஃபுல்லா வந்து ஐநூறுரூவா கொடுத்துருக்காங்க.
ஒரு நாள் ஃபுல்லாக இல்லை, ஒரு டைலாக் மட்டும்தான்.
அதாவது ஒரு வீடியோவுக்கு. ஆ ஓகே. அது என்ன பண்ணி அந்த காசை?
இல்லை, நான் அதை பர்ஸில் வச்சுருந்தேன், ஃபோனை எடுக்கும்போது எடுத்துகிட்டு போயிட்டாங்க.
போன் எடுக்கும் போதா?
ஆ, ஃபோனு காணாமல் போயிடுச்சுல்ல.
என்ன சொல்றீங்க? போன் என்னாச்சு? என்னப்பா இதோட எத்தனை போனுப்பா காணா போயிருக்கு?
அறுபத்தி மூணாயிரம் ஃபோன்.
அறுபத்தி மூணு போனா? என்ன அறுபத்தி மூணு போனை வந்து காணாம பண்ற அளவுக்கு நீ என்னதான் பண்ற?
நான் ஒன்றுமே பண்ணல, எடுத்து
ஒண்ணும் பண்ணாம ஏன் இப்போ போன இங்க படுக்கும்போது எப்படி காணாம போச்சு?
தெரியல, தூங்கிட்டு இருந்தேன், எடுத்துகிட்டு போயிட்டாங்க. சென்ட்ரல் சென்ட்ரல்
எந்த இடத்துல? சென்டர்லையா? என்ன உங்க போன் உங்களே ஃபாலோ பண்றாங்களா?
ட்ரெயினில் தான் போனேன். தெரியல அது.
எனக்கு டவுட்டா இருக்கு கோபால். ஏன்னா எனக்கு தெரிஞ்சு நீங்க வந்து எனக்கு எனக்கு தெரிஞ்ச ஒரு பத்து போனு, நான் உங்களை பார்க்க ஆரம்பிச்சு ஒரு கிட்டத்தட்ட ஒரு பத்து போன் நீங்க மிஸ் பண்ணிருப்பீங்க.
சரி,
இப்போ கேக்குறேன், இப்பவும் போனு காணாம போச்சுங்கிறீங்க. அது ஏன் உங்களையே மையம் வச்சு தேடுறாங்க?
தெரியல அது.
பணம் வந்து வச்சிருந்தீங்களா உள்ள?
ஆமாம், அறுநூத்தி ஐம்பது ரூபா வச்சுருந்தேன்.
அறுநூத்தி ஐம்பது அந்த காசும் போச்சா?
ஆ,
அப்ப சென்ட்ரல்ல இருந்து எப்படி வந்தியா?
சென்ட்ரல்லேருந்து எப்படி இருந்தேன்னா,
சென்ட்ரல்ல இருந்து இங்க எப்படி வந்தியா?
காசு கையில் இருபது ரூபா வச்சுருந்தேன்.
பாக்கெட்ல இருபது ரூபா இருந்துச்சுல, அதுல பஸ்ல வந்தீங்களா?
ஆ, இல்லை, அது ஒரு ஆட்டோவில் ஒரு அண்ணன், எழில் நகர்லேருந்து ஒரு அண்ணன் என்னை கூப்பிட்டு வந்தார்.
அப்படி எழில் நகர்ல இருந்து கூட்டி வந்தாரா?
ஒரு அண்ணன் வந்து என்னை கூப்பிட்டு வந்தார்.
நைட் எங்க படுத்திருந்தியா?
நான் வந்து வந்துட்டேன், இங்கே வந்துட்டேன்.
இங்க வீட்டுக்கு வண்டியில?
ஆ,
இப்போ சென்ட்ரல்ல போன் எடுத்தது நேத்தா?
முந்தானத்து.
முந்தா நேத்து போன் எடுத்திருக்காங்க. அப்ப நேத்து இங்க வந்துட்டியே.
ஆ,
அதான் உங்களுக்கு ரெண்டு நாளா தொடர்பு கொண்டு பார்த்தம்போது ரெண்டு நாளா உங்க போன் சுவிச் ஆஃப் சுவிச் ஆஃப்னு வந்துச்சு. அதான் எனக்கு டவுட்டா இருந்துச்சு, என்ன காரணம் எது காரணம் என்ன? ஆள் ரொம்ப பாருங்க, ரொம்ப டல்லாயிட்டீங்களே கோபால்.
ஓகே.
அது என்னாச்சு? ஒழுங்கா சாப்பிடுறீங்களா இல்ல என்ன?
சாப்பாடு யார்?
எல்லாருமே வந்து கவிதை கோபால் வீடியோ போடல போடலன்னு எல்லாமே கேட்டுக்கிட்டு இருக்காங்க.
ம்,
என்னாச்சு கவிதை கோபாலுக்கு?
என்ன பண்றாரு கவிதை கோபால் அப்படின்னு சொல்லி கேட்டுட்டே இருக்காங்க.
கேட்டுட்டு இருக்காங்கன்னா அவங்க தான் சாப்பாடு பண்ணணும்.
கேட்டுக்கிட்டு இருக்காங்கன்னா அவங்க தான் சாப்பாடு போடணும் போடணுங்கிறீங்களா? நீங்களும் எல்லாத்தையும் கேட்டுருக்கீங்க. ஆனா யாரும் அவங்க ஒரு சில பேர் வந்து உதவி செய்ய முன் வர்றேன் அப்படின்னு சொல்றாங்க. ஒரு சில பேர் அவர் வேலைக்கு போகட்டுமே அப்படிங்கிறாங்க. நம்ம என்ன சொல்றது இதுக்கு? நீங்க என்ன சொல்றீங்க?
வேலைக்கு போகணும், அதான் தேடிக்கிட்டு இருக்கேன்.
வேலைக்கு போகணும்,
வேலை தான் தேடிக்கிட்டு இருக்கேன்.
வேலை தான் தேடிக்கிட்டு இருக்கீங்களா? Okay, super. எனக்கு அதுக்கு மேலே ஒன்றும் சொல்றதுக்கு எனக்கு என்ன ஏதுன்னு தெரியல. ஆனால் இவ்வளோ தூரம் கஷ்டப்பட்டு போயிருக்கீங்க. அந்த ஃபோனு இப்போ தொலைஞ்ச ஃபோனோட ரேட் என்ன?
மூவாயிரத்தி ஐநூறு.
மூணாயிரத்தி ஐநூறுரூவா. அது அறுபத்தி மூணு ஃபோன் வந்து கவிதை கோபால் தொலைச்சிருக்காரு. ஆனால் உண்மையிலுமே நினைக்கும் போது ரொம்ப கஷ்டமா இருக்கு கோபால், என்ன சொல்றதுன்னே தெரியல. ஆமாம், இந்த அறு இந்த அறுபத்தி மூணு ஃபோனும் கிட்டத்தட்ட எவ்வளவு ரூபாய்க்கு வாங்கியிருப்பிய?
ரெண்டாயிரம், மூவாயிரம்.
ஒரு ஃபோனு ரெண்டாயிரம் மூணாயிரம் செகண்ட் ஹேண்ட்லேயே வாங்குறது, புதுசாக கிடையாது. புதுசாக ஃபோன் வாங்குறது கிடையாது. இப்போ எதுவும் ஃபோன் வாங்கிருக்கீங்களா?
ஆயிரம்.
தொலைஞ்சதுக்கு அப்புறம் என்ன வாங்கிருக்கீங்க காட்டுங்க.
விவோ
விவோவா? எவ்வளோ ஆன் பண்ணி காட்டுங்க. எவ்வளோ ரேட் இது?
மூவாயிரத்தி ஐநூறு.
மூணாயிரத்தி ஐநூறுரூவாயா? தயவு செஞ்சு இந்த ஃபோனையாவது பத்திரமா வச்சுக்கோங்க.
ம்
எனக்கு தெரிஞ்சு உங்களுக்கு அந்த ஃபோனுக்கு ஒரு பெல்ட் போட்டுக்கோங்க கோபால். தூங்கும் போதும் ஒரு லாக் மாதிரி போட்டு வச்சுக்கோங்க.
ஆ
தூங்கும் போது உங்க உங்க அந்த அந்த லாக்கை உங்களோட சாவியை ஓப்பன் பண்ணாம உங்க ஃபோனை திறக்கூடாது, புரியுதா? அந்த மாதிரி இருக்கணும்.
Okay okay
அந்த மாதிரி இருந்தால் தான் உங்களுக்கு ஃபோனு வந்து காணாம போகாது. என்ன சொல்றீங்க?
ஓகே.
ஓகே. இப்போ இப்போ வந்து அடுத்து இதுக்கப்புறம் கவிதை கோபால் எங்கே போவாரு?
நீங்கள் எங்கே கூப்பிட்றாங்களோ அங்கே போகணும்.
எங்க
கூப்பிட்றாங்களோ அங்கே போகணும்.
இப்போ போயிட்டு எத்தனை நாள் ஆச்சு? அந்த எந்த என்ன ஊருக்கு போயிருக்கீங்க?
கும்மிடிப்பூண்டி.
கும்மிடி பூண்டி போய் எத்தனை நாள் ஆச்சு?
நாலு நாள் ஆச்சு.
நாலு நாள் ஆச்சு. அதுல நீங்க ரெண்டு நாள் வேலை பார்த்துருக்கீங்க.
ஒரு நாள்.
ஒரு நாள் வேலை பார்த்துருக்கீங்க, மற்ற மூணு நாள் போக்குவரத்து. அதுல போனதுக்கு ஐநூறுரூவா சம்பாதிச்சதுக்கு எழுநூத்தி ஐம்பது ரூபா சம்பாதிச்சதுக்கு எவ்வளவு போச்சு லாஸு?
எழுநூற்றி ஐம்பது ரூபா வருது. அறுநூ அறுநூற்றம்பது, மூவாயிரத்தி ஐநூறு.
போனோட மூணாயிரத்தி ஐநூறுரூவா போனு தான் போச்சு. அந்த ஏழு அறுநூத்தம்பது ரூபா காசு போச்சு. இருபது ரூபாயோட உங்களை சென்ட்ரல்ல இருந்து வெளியே விட்டுருக்காங்க.
ஆமாம்.
செக் போஸ்ட்ல எடுக்கிற மாதிரி எடுத்துக்கிறாங்க கோபால். என்ன சொல்றதுன்னே தெரியல.
சரி,
ஆமா, இதை வந்து நீங்க நம்ம கூல் மாமா சேனலுக்கு நீங்க என்ன சொல்ல விரும்புறீங்க?
நான் எதுவும் சொல்ல வரல.
ஆ
நான் இப்போ ஒரு சேனல் ஆரம்பிச்சிருக்கேன்.
ஆ ஓகே. ஆ
நான் இப்போ ஒரு சேனல் ஆரம்பிச்சிருக்கேன்.
ஆ
அந்த அந்த சேனலோட லிங்க்கை நான் இதில் கொடுக்குறேன்.
ஆ ஓகே,
கொஞ்சம் முடிஞ்ச அளவுக்கு கொஞ்சம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.
கண்டிப்பா நம்ம அதை போட்டுருவோம். உங்க லிங்க் எடுத்து அதை நம்ம போட்டு விட்டுருவோம்.
ஓகே.
கவிதை கோபால் வந்து கவிதை கோபால் அபிஷேல்னு சொல்லி ஒரு சேனல் ஆரம்பிச்சிருக்காப்ல. எவ்வளவு சப்ஸ்கிரைப் கவிதை கோபால் வந்திருக்கு?
கவிதை கோபால்.
எவ்வளவு சப்ஸ்கிரைப் வந்திருக்கு?
வெறும் நூற்றி நாலு, நூற்றி அஞ்சு, நூற்றி அஞ்சு.
நூத்தி நாலு நூத்தம்பது வந்திருக்கு. நூத்தி நூத்தி அஞ்சு சப்ஸ்கிரைப் வந்திருக்கு. அந்த சேனல் மூலியமாவது நம்ம அவரை வளர்த்து விடுவோம். ஏன்னா என்ன பண்றது, ரொம்ப கஷ்டமா இருக்கு. அங்கிட்டு யாரோ ரெண்டு பேரும் சண்டை போட்டுட்டு இருக்காங்க, யாரு என்னன்னு தெரியல. ரொம்ப தூரமா அங்க பாருங்க, ரெண்டு பேரும் த கொச்ச தமிழ்ல பேசிட்டு இருக்காங்க, பச்சை தமிழ்ல. அது கவிதை கோபாலுக்கு டிஸ்டர்ப் ஆயிடுச்சு. நம்ம பேட்டி எடுத்துட்டு இருக்கும்போது அவங்க இடையில வந்து பண்ணியிருக்காங்க. சரி கோபால், அப்புறம் என்ன இப்போ என்ன முடிவு அடுத்து?
அடுத்து முடிவு படம் வரும், வந்தோடனே போகணும்.
ஏதோ படம் சொன்னீங்க, கண்டிப்பா படம் வரும்.
அதுக்கு தானே வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கேன்.
நம்ம பண்ற படத்துலையும் ஒரு ரெண்டு சீன் உங்களுக்கு எழுதிருச்சு, எழுதியாச்சு.
சரி ஓகே.
கவிதை கோபால் வந்து யார் பண்ற படம்?
நீங்கள் பண்ணுறது.
நம்ம கூல் மாமா சேனல் சார்பாக வந்து ஒரு படம் ஒன்று ஆரம்பிச்சிருக்கான்.
ம்
அந்த படத்துல வந்து முழுக்க முழுக்க காமெடி. அந்த காமெடி படத்துல வந்து கோ நம்ம கவிதை கோபால் வந்து ஒரு முக்கிய கதாபாத்திரத்துல நடிக்கிறாரு. நல்ல சீன் தான், ரெண்டு சீனு நல்ல காமெடி சீனு. அது என்னுடைய ஒரு இது, புரியுதா? கோபாலுக்காக நம்ம செய்யறது.
சரி ஓகே.
கண்டிப்பா நீ இந்த ரெண்டு சீனையும் பண்ணினாவே நல்ல ரீச் ஆகும்.
சரி ஓகே.
ஓகே, அடுத்து வேற என்ன நேயர்களுக்கு உங்களுடைய கவி உங்களுடைய கவிதை கோபால் யூடியூப் சேனல் நேயர்களுக்கு என்ன சொல்றீங்க? இல்ல கூல் மாமா சேனல் நேயர்களுக்கு என்ன சொல்ல போறீங்க? உங்களுக்கு யாரும் எதுவும் ஹெல்ப் பண்ணணுமா?
இல்லை, ஹெல்ப்பெல்லாம் பண்ணதெல்லாம் போதும்.
ஆ,
என்னோடய சேனலை கொஞ்சம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அது மூலியமாக ஏதாவது காசு வந்தால் நான் எடுத்து செலவு பண்ணிக்கிறேன்.
எனக்கு ஹெல்ப் எதுவும் பணம் காசு எதுவும் வேண்டாம். ஆ,
என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, அது போதும்.
சத்தமா
என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, அது போதும்.
கவிதை கோபால் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, அவருக்கு அது போதுங்கிறாரு. உண்மை தானே? உண்மையுமே நன்றி கோபால், நன்றி. சரி பார்க்கலாம் என்ன பண்றேன்னு பார்க்கலாம். இந்த இனிமே வச்சு இந்த மாதிரி போனை தொலைக்காம இருங்க. ஏன்னா அப்பதான் இந்த பிரச்சனை இல்லாமல் இருக்கும். புரியுதா உங்களுக்கு? ஒரு ஒரு ஃபோன்லேயும் நம்பர் மாற்றிட்டே இருக்கணும் நீங்கள் அடிக்கடி.
ஆ
இந்த நம்பரை சேவ் பண்ணணும், அந்த நம்பரை சேவ் பண்ணணும். முக்கியமான கம்பெனிகளுக்கு நம்பர் கொடுத்துருப்பியா, அந்த டயத்தில் பார்த்து நம்பர் காணாம போயிருக்கேன்.
ஆ
ஏன் அப்படி பண்ணுறீங்க எனக்கு ஒன்றுமே புரியல. ஜாக்கிரதையாக இருக்க மாட்டேங்கிறீங்க. ஏன் உங்களுக்கு இந்த அசால்ட்டு?
எனக்கே அது புரியல, அது புரியல.
எனக்கு ஏன் அந்த அசால்ட்டு உங்களுக்கு புரியலங்கிறீங்களா? ஆ, ஒரு பொறுப்பு இல்லாமல் பேசுறீங்களே, எனக்கே அது புரியலன்னு.
ஆமாம், எனக்கே அது புரியலன்னா புரியலன்னு தான் சொன்னேன்.
ஆ, இல்லைப்பா எனக்கு யோசனையா இருக்கு, என்னடா அது எப்போ பார்த்தாலும் போனை தொலைச்சி தொலைச்சி நிற்கிறாரு, என்ன அதுன்னு உங்கள்கிட்ட கேட்கணும். எனக்கு ஒரு ஒரு சண்டை போடணும் கூட ஒரு ஆதங்கம் இருந்துச்சு, ஏன் அந்த பையன் எப்போ பார்த்தாலும் போனை தொலைச்சிட்டே நிற்கிறான்னு. சாப்பிட்டியா மத்தியானம்?
இல்லை, நீங்கள்
ஏப்பா ஏன் காலையில் சாப்பிட்டியா?
நீங்கள் தான் சார்.